அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. என்னடா ஆளை இடைக்கிட காணலைன்னு பார்ப்பீங்கள். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் சீசன் அப்படியே கௌரி காப்புகள் தொடங்கிட்டு, அப்போ கொஞ்சம் வேலைகள் கூட. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா அது இந்த காணொளிக்கண்டு நேரம் ஒதுக்கி ஒரு காணொளி எடுத்துக்கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டுது. அப்போ சரி, கொஞ்ச நாளைக்கு இதை ஸ்டொப் பண்ணி வச்சுட்டு என்னோடய வேலைகளை கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே எங்கள்ட காணொலியை தொடரலாம்னு சொல்லி போட்டு காணொலியை பதிவேற்றம் செய்கிறதில்லை. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்று நேற்றைய தினம் மாமா கோல் பண்ணியிருந்தார். தங்கண்ட இலந்தைக்காடு சிவன் கோயிலில் உள்ள பிள்ளையாரை வந்து அப்படியே தூக்கி பக்கத்தில் வைக்க போயிடும். அப்போ அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது வரைக்கும் நான் அறிஞ்சதே இல்லை. மாமா சொல்லித்தான் ஃபர்ஸ்ட் டைம் அறிஞ்சிருக்கிறேன். அப்போ அதை எப்படியாச்சும் பார்க்கணுமென்று ஒரு 2 மாதத்துக்கு முதலே சொல்லிட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அதை இறக்கி வைக்கக்குள்ள எனக்கு ஒருக்கா கால் பண்ணுங்க, நான் வந்து ஒருக்கா பார்க்க வேணும், ஒருக்கா சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ நேற்றிரவே வந்து சொல்லியிருந்தார். அப்போ நான் வந்து மலமலாண்டு அவசரமான வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கு நான் வந்து இப்போ உடுப்பிட்டி சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறேன், இலந்தைக்காட்டு சிவன் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு அவ எப்படியெல்லாம் செய்ய போயினமெண்டு ஒரு ஆவலாக இருக்குது என்னென்று பார்க்குறேன்னு சொல்லி. அப்போ நீங்களுமே வந்து அது இது வரைக்கும் பார்க்கலையா இருந்தேன்னு சொல்லி சொன்னால் நீங்களுமே இந்த காணொலியூடாக இதை பார்த்து கொள்ளுங்க. அப்போ எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ சரி, நாங்கள் இப்போ இலந்தைக்காடு சிவன் கோயிலை நோக்கி தனியே தான் போக போகிறோம். அப்பாவை கேட்டு நான் அப்பா தான் இன்றைக்கு வரையிலையாமன்னு சொல்லி சொன்னேன். வெயிலுமாவும் இருக்குது. அப்போ சரி, அப்பா விட்டுட்டு நான் வந்து இப்போ தனியாக போய் அந்த காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களுமே வந்து அதை பார்த்து மகிழுங்கோ. அப்போ நான் வந்து இப்போ வழுக்கிட போகிறோம், வாங்க போ.
இந்த காணொளி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி எடுத்த காணொளி. இவ்வளவு நாட்கள் தள்ளி இன்றைக்கு தான் அப்லோட் பண்ண போகிறேன். அப்போ இந்த காணொளி எதிர்பார்த்திருந்தவர்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, இவ்வளவு காலதாமதமாக இந்த காணொளி அப்லோட் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கோயில் வந்து முதல் எப்படி இருந்ததுன்னும் பிறகு அரைக்கினா பிறகு எப்படி இருக்கட்டும் சொல்லி இந்த ஃபோட்டோவில் வந்து காட்டியிருக்கிறேன். அப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தூணுக்கு பக்கத்திலாவே வந்திருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2 அடி இப்படி இறக்கி இருக்கிற மிஞ்சால. அப்போ இதை வந்து நீங்கள் முழுமையாக பார்க்குறதுக்கு எங்கள்ட காணொளிக்குள்ளே போயிட்டு பாருங்கோ எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி.
இது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த கோயில் செயின் போட்டு இழுத்து ஜக் அடித்து தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினோம். அப்போ எனக்கு வந்து இதில் பெருசாக எதுவுமே தெரியாது இந்த வேலை பற்றி. அப்போ நான் வந்து பார்க்கணுமன்றதுக்காண்டி போய் பார்த்து அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுமெண்டு இதை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இதை பாருங்க இப்படி எல்லாம் வேலை செய்யணுமென்று சொல்லி. இப்போ செயின் போட்டு இழுக்கினா அப்படியே ஜக் அடித்து இழுக்க போயிடணுமா. நீங்களுமே வந்து தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் வந்து இந்த ஜாக்குன்னு சொல்கிறது. இதைத்தான் போட்டு அடித்து இந்த கோயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இவ்வளவு தூரம் வந்து இறக்கிட்டோம். அந்த தூணுக்கு பக்கத்தில் இருந்த கோயில் தான் இது. அதை பாருங்க, இவ்வளோ தூரம் இறக்கி இருக்கணும். அப்படி அங்கே செயின் பிளாக் எல்லாம் போட்டு இறக்கி இருக்கணும். அதை நான் ஏற்கனவே உங்களை காட்டியுள்ளேன். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்க.
பொண்ணுங்க போ, பிள்ளையார் வராரு.
கம்பி கம்பி
வாரார் வாரு பிள்ளையாரு.
இந்த
வாரார் வாரு பிள்ளையாரு.
கொஞ்சம் அடிங்க, அடிங்க, உள்ள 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 கண்டே உள்ள போ பண்ணுங்க.
தூக்கி உயர்த்தி பொறுத்து இதை தூக்க.
கணக்கு கழுத உங்களை நூற்கணக்கான இப்ப கட்டிய வரிசையா கட்ட
இவ்வளவு அடுத்த முக்கிய ஒரு பிளேட் வருது. அது வேண்டாம். எடுக்கக்கூடிய இடங்களை இந்த பிறகு போய் எடுக்கணும். மண்ணை பொறி, மண்ணை பொறி.
இதை ஊத்துங்க. இதை போடுங்க. அடே.
சரி, தூரமா தான் நம்ம பிரச்சனை இல்லை.
தூணை பாருங்க, தூணை தான் பாருங்க.
இந்த ஜெக்கு இதுல போட்டுருக்கலாம்.
இல்ல.
நான் இருக்கிற இடத்துக்கு நீல ஜெக்கு போட்டு.
அட நீ ம்.
லூசா கிடக்கும் ரோல. அடியில பிறகு விடுங்க.
அடிக்கு பரவாயில்ல.
இந்த பிறகு கிடந்து
அங்க போக பொறுத்துதான் போயிடும்.
ஓ.
ரோல் அங்க விடணும்.
உள்ள போகணும்.
வேணும் இல்லையா?
இப்ப வருதல்லோ.
கொஞ்சம் தண்ணி போக ஒரு கயிறு போட்டு இழுத்து பிடிப்போமே.
மாட்டோம்.
Camera video man.
சாப்பாடு சாப்பாடு என்ன சாப்பாடு தான் பேச சாப்பாடு. ஐயோ,
நல்லா கொஞ்சம் இருக்கிறேன்.
ரோட்ல நிக்குது.
கொடுத்தா முகம் ஓட்டுவேன்.
இல்ல இல்ல.
அடி.
இல்ல அடிக்கலாம்.
காலால வந்து இவனுக்கு வந்து சொல்லிச்சு.
ஒரு ரெண்டு அடி அடிச்சு போட்டு விடு.
இல்ல,
பொய்ய விடக்கூடாது.
நல்லா
அவ்வளோதாலும் தரது.
காணுமே காணும் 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 காட்டு.
கை ஆ கட்டுங்க. அண்ணா காலை எடுத்து போட்டு கட்டுங்க.
இது என்ன?
காலை காலை சூடு காலு.
ஓகே. என்ன அடுத்து சாப்பிட்டு
அடிச்சிட்டு சாப்பிட கூட வேலையிடா. சீ, இப்போ கொஞ்சம் அடிக்கடி அடிப்போம். சூடாக குடிச்சா பசி இல்லை.
ஹலோ,
அந்நியம் கிடக்கு. அதான் பசி இல்லை. மடியா பிடிச்சி போடுங்க நம்ம உங்களை.
இல்லாட்டி இங்க இருந்து முட்டு கொடுக்க போறீங்க.
மூணு தருவாங்க. 1000 ரூபா கண்ணு. 1000 ரூபா ஆட்டோ காசு தான்.
கம்பியல் வாங்க.
அவ்வளோதான் போகாது. பதிஞ்சு பதிஞ்சு போட்டு கட்டியா
ஆனா சரிச்சு போட்டா இப்ப இது பண்ணுவோம்.
கேட்டா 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 எல்லாம் இவ்வளோதானே? இவ்வளோதானே?
வந்தது அன்னைக்கு இப்ப.
இந்த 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 அங்க இதால அடிங்க சேம்ல அடிங்க ஏன் பண்ணுங்க டேய்.
ஏய்
பதிஞ்சு நல்லா பதிஞ்சு பிடிச்சி விடு. பதிஞ்சு பிடிக்கடா. பதிஞ்சு பிடிக்காது கிளம்பு.
காணும் காணும் காணும்.
காட்டுங்க காட்டுங்க.
போட்டு சக்கரை போய்
சரியா?
அங்க குட்டி அடிக்காது உங்களுக்கு.
பின்ன போய் எடுக்கிறேன்.
ஓகேண்டா எடுத்து போட்டு அடிப்போமா? புரோட்டா தாங்க. ஏராசா இங்க வா. வாடா. இங்க வா. வேற மீன் இதுல. ஏராசா.
பிற பிற வரங்க.
இது போகுது, இங்க போக பின்ன போற மாதிரி.
டைட் பண்ணி தான் பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜெக்கெல்லாம் போட்டு செயின் எல்லாம் போட்டு இழுத்து இழுத்து அந்த கோயிலை வந்து 2 அடி இறக்கி இருக்கணும். அந்த இருப்பிடத்துல இருந்த இடத்துல இருந்து 2 அடி இறக்கி அங்கால வச்சிருக்கணும். உண்மைக்குமே வந்து இது நான் பார்க்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மைக்குமே அந்த வேலை செய்கிற எல்லாருமே வந்து பொறுப்புணர்ச்சியோடு அந்த மாதிரி வேலை செய்யணும். பார்க்கவே வந்து அந்த இப்போ நாங்கள் நார்மலாகவே ஒரு சின்ன ஒரு கட்டட வேலையோ என்ன வேலை செய்யக்கையுமே வந்து பக்கத்தில் நிற்க கொஞ்சம் பயப்படுவோம். ஆனால் அது சும்மா கட்டட வேலைன்றக்கு அது எதுவுமே நடக்காத ஒரு வேலையாக இருக்கும். இது வந்து அப்படியே ஒரு கட்டடத்தை இறக்கிக்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆபத்துகளும் வர கூடுதலாக இருக்கும். ஆனால் அதில் கோயிலில் உரிமையான சம்மந்தப்பட்ட ஆக்களும் நிற்கணும், வேலையாக்களும் நிற்கணும். எவருமே வந்து ஒரு சொட்டும் பயம் இல்லாமல் அந்தளவு அந்த கோயிலை இறக்கணுமென்ற ஒரு வேலை பற்றோட பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்து நல்லபடியாக அப்படியே எல்லாம் முடித்து வச்சிருக்கணும். இப்போ எல்லாம் ஃபுல்லாக இறக்கியாச்சுன்னு சொல்லி கற்பூரம் எல்லாம் கொளுத்தி அவைகள் பிள்ளையாருக்கு தங்கண்ட என்ன சொல்கிறது தங்கண்ட பக்தி நல்லபடியாக முடிஞ்சுதுன்னு சொல்லி அதை வந்து நல்ல சந்தோஷமாக அதில் கற்பூரம் எல்லாம் கொளுத்தி அவை வழிபட்டு கொண்டிருக்கணும். அப்போ உண்மைக்குமே வந்து இந்த வேலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட மாமா தான் பொறுப்பேற்று தலைமையேற்று செய்தவர். ஆக்களை வச்சு சம்பளத்துக்கு ஆக்களையும் பிடிச்சி தாங்களுமே சேர்ந்து நின்று இந்த கோயிலை தன்னால் முடியுமென்று சொல்லி இறக்கி அவர் வந்து வெற்றி பெற்றுட்டார். என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மைக்குமே சில வேலைகள் பார்த்தீங்கன்னா இது இப்படி செய்யலாமென்று யோசித்து செய்ய தொடங்கிக்க பார்த்தீங்கன்னா அது சில வேளை பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே வந்து இருக்குது. அப்போ ஒரு கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா இப்படி இறக்குறதுன்ற வந்து உண்மைக்குமே ஒரு என்னாலேயே நம்ப முடியாத மாதிரி தான் இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிக்குள்ள. ஆனால் அது வந்து நல்லபடியாக 2 அடி இறக்கி அப்படியே செஞ்சிருக்கணும். இது நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களுமே பார்க்காதாக்கள் முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. இது வந்து என்னால் ஏழுமான வரைக்கும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எதுவும் பிள்ளைகள் இருந்தால் என்ன மன்னிச்சு கொள்ளுங்கோ. அப்படி எல்லா வேலையும் முடிஞ்சோடனே அது வந்து இஞ்சால நிலத்துக்கு இறக்கி போட்டு கொங்கிரீட் எல்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் அவைகள் நல்ல சிறப்பாக வந்து முடித்து வச்சிருக்கணும். அப்போ இந்த வேலையை பற்றி தெரியாதாக்கள் உங்களால் பார்க்க இயலுமானாக்கள் பார்க்கணுமென்று விரும்புகிறார்கள் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கோ. உங்களோட கோயில்களுக்குமே வந்து இப்படியான வேலைகள் செய்யணுமென்று சொல்லி சொன்னால் உரியவர்களை பிடிச்சி செய்யலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா உடைச்சி கட்டுறதுக்கும் இப்படியே கட்டடத்தை இறக்கி வைக்கிறதுக்குமே வந்து நிறைய லாபம் வந்து கிடைக்கும். அப்போ இப்போ கோயில் லாப வருமானத்தில் பார்த்தீங்கன்னா நிறையவே செலவழிக்காமல் இப்படி சுருக்கமான முறையில் செலவுகளை குறைக்கலுமான வரைக்கும் குறைச்சி செய்ய விரும்புகிறார்கள் இப்படியான வேலைகளை தேர்ந்தெடுத்து செய்யலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் இது வந்து இந்த கோயிலை ஃபுல்லாக இடிச்சிட்டு திருப்பி கட்டுறதுக்கும் இப்படி இறக்கி வைக்கிறதுக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்போ அதை வந்து நீங்களுமே வந்து உங்களோட கோயில்கள் செய்கிறார்கள் செய்ய விரும்பினார்கள் இதை பார்த்து செய்து கொள்ளுங்கோ. வீடியோவை முழுமையாக பாருங்கோ.
இது பதிய கீழே கொடுத்த பலகை எல்லாத்தையும் சேர்த்து தான் திரட்டி இருக்கு. திரட்ட பலகை இடி விழணும்.
சரி, எங்கள்ட காணொளி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மைக்குமே வந்து என்னாலையுமே வந்து அது நம்ப முடியாத ஒரு விஷயம் மாதிரி தான் இருந்தது. எப்படியடா இறக்கினோம்னு சொல்லி தான் நானுமே வந்து இது எப்போ ஒரு நாள் பிளான் பண்ணண்டு என்ன அதுக்கான முயற்சிகள் எடுத்த வேணுமா. அப்போ மாமா தான் எங்களுக்குமே வந்து சொல்லிச்சு, இப்படி ஒரு பிள்ளையாரு அப்படியே வச்சு இறக்க போகிறோம்ண்டு. அவ என்னண்டு அப்படி இல்லாமல் இறக்குவீங்கன்னு சொல்லி இதை ஜக்கி ஏதோ எல்லாம் வச்சு இறக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு உண்மைக்கும் அடியும் முழங்கையில் நுனியும் முழங்கையில். சரி, நீங்கள் எப்போ என்றாலும் இறக்க எங்களுக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னது. அப்போ தாரகாமி வந்து தான் லீவ் எடுத்துட்டாலும் போகணும்னு சொன்னது. அப்போ அவாக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் ஒரு சின்ன ஒரு பரு வந்தது, அவள் காணொளி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ அதால் ஹாஸ்பிட்டல் வழியாக போகிறதுக்கெல்லாம் லீவ் அடிக்கடி எடுத்தவா. பின்ன அதுக்கு இதுக்காக எடுக்கலாம் போட்டு அந்த லீவுகள் எடுத்த காரணத்தால் நேற்று தினம் எடுக்கலாம் போட்டுது. அப்போ வீட்டையுமே அக்காவுமே வந்து விரதம். அப்போ ஒரு தராலையும் விரையெல்லாம் போட்டு நான் அப்பா கேட்டேன், வாரீங்களை போய் பார்த்துட்டு வருவோம்டா. அப்பா வந்து வெயிலாக கிடக்கு தான் வரையிலன்னு சொல்லாச்சு. சரி நானாச்சும் போய் பார்த்துட்டு வரமுன்னுட்டு மலை மண்டு வழக்கிட்டு கொண்டு போய் பார்த்தது. அப்போ உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு நல்ல கண்ணுக்கு நீ ஒரு காட்சி. அந்த எப்படியும் ஒரு கோயிலே இறக்கேண்டேக்க இப்போ ஒரு வீட்டையுமே வந்து இறக்கலாம் அப்படி. அதை போல் அப்படி எவ்வளவு எல்லாம் தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சு அப்படி எல்லாம் வேலையை செய்யணும். அப்போ நானுமே வந்து அதை பார்த்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன்னா அப்போ நான் நிற்க ஒரு கொஞ்சம் தான் இறக்கப்பட்டது அந்த செயின் அடித்து போட்டு. அப்போ நான் மாமாட்ட சொல்லிட்டு வந்தேன்னா, நான் போகிறேன், எனக்கு வீட்டை கொஞ்சம் வேலை கிடக்குது, நீங்கள் வீடியோ எடுக்கலுமுன்னா எனக்கு எடுத்து போடுங்க, நான் சேர்த்து இதோட போட்டு வரணும்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா ஃபோனை இப்படி பிடிச்சி எடுத்துட்டேன்னா ஃபோன் லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்தால் தான் வீடியோ வந்து இப்படி எங்களுக்கு வரும் நீட்டாக. இதை வந்து நான் திருப்பியும் போட்டு பார்த்தேன், அது வந்து சரி வரையில. அப்போ சரி இந்த வீடியோ நேற்றைக்கு தான் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ இன்றைய தினம் தான் மாமா போட்டு விட்டது மிச்சத்தையும். அப்போ நான் இன்றைக்கு எடிட் பண்ணி போட்டு உங்களுக்காக அப்லோட் பண்ணி கிடக்கு. நீங்களுமே வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களுமே வந்து இதை நேரில் போய் பார்த்து நீங்களோ இல்லை பார்க்க விரும்புகிறீங்களோ அப்படின்னு எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் எந்த இடத்துல நடந்தேன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நீங்களுமே போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து இந்த தூணுக்கு பக்கத்தில் அப்படி ஒட்டி கொண்டுதான் வியாழக்கிழமையும் ஒரு அடி வந்து ஜெக் போட்டு இழுத்துட்டுனோமா. அப்போ பிறகு மிச்சம் தான் நேற்று இழுக்கான எங்களை கூப்பிட்டது. அப்போ நானுமே வந்து போய் அந்த செயின் இழுக்கிறதெல்லாம் பார்த்து அந்த ஜெக் பூட்டுறதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். நேரம் போட்டோன்னு சொல்லி போட்டு மிச்சமெல்லாம் எடுத்து போட்டது நாங்கள் பார்த்து நாங்கள் வீடியோவில் சூப்பராக தான் இருக்குது. உண்மைக்கும் இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு கட்டடத்தை இறக்குற அளவுக்கு காலம் போட்டுதுண்டேக்க எவ்வளோ ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இதுதான் வந்து இன்றைய என்னுடைய காணொளி. அப்போ உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா உங்களோட சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து தாங்கோ. மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. நாளைய தினம் சந்திப்போம். நன்றி உறவுகளே.